Hi friends, welcome to AROGYA. இன்றைக்கி நான் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச கடலைப்பருப்பு போலி தான் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த கடலைப்பருப்பு போலி எப்படி சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் ஸ்மூத்தாகவும் செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி AROGYA with GAYATHRI YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக ஸ்மூத்தாக கடலைப்பருப்பு போலி எப்படி செய்யலான்னு தான் நான் காட்ட போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் இதை எப்படி செஞ்சுருக்கேன்னு உங்களுக்கு ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நம்ம இப்போ இந்த கடலைப்பருப்பு போலியை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நான் கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன். இது 125 கிராம்லேருந்து 150 கிராம்குள்ளே இருக்கும். இதை நல்லா கழுவிட்டு 30 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம வெளி மாவு செய்யலாம். அதுக்கு நான் 2 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை நல்லா அந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கணும். மாவு எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மாவு எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து சலிச்சு எடுத்துருங்க. நான் இப்போ எல்லா மாவையும் சலிச்சிட்டேன். இப்போ இந்த மாதிரி இந்த மாவை நம்ம இழுத்து பிசையக்கூடிய ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கணும். மாவை சேர்த்ததுக்கப்புறமா இதில் 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி உப்பு தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் உப்பு தண்ணி சேர்க்குறேன். உப்பு நம்ம இனிப்பு செய்யக்குள்ள கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். அது கூடவே 1 டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. நெய்யும் சேர்க்கலாம், நான் பட்டர் சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கைகளால் பிசைஞ்சு விட்டுக்கணும். இப்போவே நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த நம்ம சேர்த்த பொருள் எல்லாம் மாவில் போய் சேரணும். அதனால் இந்த மாதிரி நல்லா கைகளால் பிசைஞ்சு எடுத்துடணும். அதுக்கப்புறமா தான் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பிணைய ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இது எல்லாமே இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். ஓகே, இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிட்ருக்கேன். ஓகே, இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி திரும்பவும் பிசையணும். பாருங்கள், இப்போ இப்படி தான் இருக்குது.
ஓகே, இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி சேர்த்து இப்படி நான் எல்லாத்தையும் சேர்த்து பிணைஞ்சிட்டேன். இப்படி தான் இருக்குது இப்போ மாவு. ஓகே, இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு மாவை. நம்ம இப்போ இந்த மாவை பிணைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கிச்சனில் கிரைனைட் ஸ்பேஸ் இருக்கும் தானே, அந்த மாதிரி ஸ்பேஸை நம்ம வந்து நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு அதில் இந்த மாவை போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா கைவிடாமல் பிணைஞ்சி எடுத்துக்கணும். கிச்சன் ஸ்பேஸை வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி நம்ம பிணைய ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, பாருங்கள், இப்போ நல்லா இழுத்து இழுத்து பிணையணும். இந்த மாவு வந்து இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சி வச்சுக்கணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மாவை நல்லா பிணையிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளோட கடலை போலி வந்து சாஃப்டாக ஸ்மூத்தாக நல்ல டேஸ்ட்டாக வரும். இது சாஃப்டாக வர்றது வந்து நம்ம பிணையிறதுல தான் இருக்குது. இந்த மாதிரி நல்லா இழுத்து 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 நம்ம பிணையணும் மாவை. நம்ம பரோட்டா அந்த மாதிரி அந்த பரோட்டா அதுகள் செய்கிறதுக்கு நம்ம பிணைவோம் தானே மாவு, அந்த மாதிரி இந்த இதையும் நல்லாவே இழுத்து பிணைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ என் கையில் கொஞ்சம் கூட மாவு இல்லை. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி இப்போ சாஃப்ட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இப்போ நம்ம வந்து எண்ணெய் இதில் சேர்த்துக்கிட்டு திரும்பவும் நம்ம இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா இழுத்து பிணைஞ்சிக்கணும். இப்போ மாவை நல்லா பிணைஞ்சு எடுத்து கிச்சன் டவல் ஒன்று ஈரமாக்கி அதில் இந்த மாதிரி ரப் பண்ணி அதை 1 ஹவருக்கு அப்படியே விட்டுறணும். இப்போ கடலை பருப்பு வந்து நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள், உடைச்சோம்னா இந்த மாதிரி உடப்பட்டு வரணும். இந்த மாதிரி உடப்பட்டு வரணும். ஓகே, இப்போ இது ஊறினதுக்கப்புறமா இதை வந்து நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கணும். நான் கழுவி எடுத்துட்டேன். இப்போ இதை நம்ம இப்படி ஒரு பாத்திரத்தில் சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா இதை அவிச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், கடலை பருப்பு அவிஞ்சு வந்துடுச்சு. இந்த மாதிரி முக்கால் வாசிக்கு அவிஞ்சால் போதும்.
இப்போ நம்ம இதை வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வடித்ததுக்கப்புறமா கடலைப்பருப்பு வந்துருக்கு, இப்படி தான் இருக்குது. இப்போ நம்ம தேவையான பொருட்கள் பார்ப்போம். தேங்காய் பூ, ஏலம், கராம்பு, கருவாப்பட்டை, பட்டர், சீனி, நல்லெண்ணெய், பிணைஞ்செடுத்த மாவு, அவிச்ச கடலைப்பருப்பு. இந்த தேங்காய் பூவை நம்ம இப்படி ஒரு பாத்திரத்தில் சேர்த்து இதை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இப்போ வந்து அதே பாத்திரத்தில் ஏலம், கராம்பு, கருவேப்பட்டையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். ஏலக்காய் வந்து கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கடலை பருப்பை நம்ம மிக்சி ஜார் ஒன்றில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நாம் வந்து இதை அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இப்படி தான் அரைப்பட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம வறுத்தெடுத்த தேங்காய் பூவோடு அரைச்செடுத்த கடலை பருப்பையும் சேர்த்துக்கணும். தேங்காய் பூவை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் கடலை பருப்பு அது கூட சேர்க்கணும். இப்போ வந்து நான் ஒரு கப் சீனி இதோடு சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 கப் மாதிரி சீனியை இந்த மாதிரி சின்ன மிக்சி ஜார் ஒன்றில் சேர்த்து அதில் நம்ம வறுத்தெடுத்த இந்த ஏலம், கராம்பு, கருவேப்பட்டையை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்படி நீங்கள் அரைச்சி எடுத்தீங்கன்னா நம்ம வந்து ஏலக்காவை தட்டி சேர்க்குறத விட இப்படி சீனியோடு சேர்த்து அரைச்சி எடுத்தோம்னா அதில் தோலெல்லாம் இப்படி நல்லா அரைப்பட்டு நல்ல ஏலக்காய் வந்து நல்லா ஸ்மெல்லாகவும் நல்லா வந்து அந்த அதில் துண்டுகள் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை கூட சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த உப்புட்டு வந்து நம்ம வந்து கைப்படாமல் செஞ்சு எடுத்தோம்னா ஒரு 3-4 நாளைக்கு கூட வச்சு சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறிட்டு உப்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இதை இனிப்பாக செய்கிறதுனால உப்பு கொஞ்சமாக தான் சேர்க்கணும். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு கிளறி இதையும் நல்லா சேர்த்து இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கணும். ஓகே, இப்போ இதை வந்து நல்லா கிளறினதுக்கப்புறமா பாருங்கள், நம்மளோட இந்த மாவு நம்ம பிணைஞ்சி 1 ஹவர் எடுத்து வச்ச மாவு இப்படி தான் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக ஆயிடுச்சுன்னு. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது மாவு. இப்போ இதில் கொஞ்சம் நல்லெண்ணெயை சேர்த்து தடவிட்டு அதை வந்து நம்ம இப்போ அந்த மாவை வந்து சின்ன சின்ன எலுமிச்சை சைஸ் உருண்டைகளாக பிரித்து எடுத்துக்கணும். பாருங்கள், சாஃப்டாக இருக்கிறதுனால நமக்கு ஈஸியாக அந்த மாதிரி பிரிப்பட்டு வந்துடும் மாவு. இதை நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கணும். இப்போ வந்து அதுலேருந்து ஒரு மாவு எடுத்து ஒரு உருண்டை இந்த மாதிரி நம்மளோட கிச்சன் டொப்பில் இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி நல்லா அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்து நமக்கு தட்டை வருதுன்னு. நம்ம வந்து கைகளுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெயை சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா இந்த மாதிரி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மெல்லிசாக இதை தட்டி எடுத்துக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ மெல்லிசாக தட்டி எடுத்துடணும். அதுக்கப்புறமா நம்மளோட இந்த பூரணத்தை இதில் வச்சு இதை வந்து இந்த மாதிரி நல்லா ஒரு பேக் மாதிரி சுற்றி எடுத்துக்கணும். மேலே எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாவை நம்ம எடுத்துடலாம். எக்ஸ்ட்ராவாக இருக்க மாவை நம்ம அப்படி எடுத்துடணும். எடுத்துட்டு இது வந்து நல்லா கைகளால் உருட்டி எடுக்கணும். இந்த மாதிரி கைகளால் நல்லா இந்த மாதிரி கைகளால் உருட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா மெல்லிசாக நம்ம தட்டி எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எவ்வளோக்கு நல்லா தட்டையிலுமோ அவ்வளோக்கும் மெல்லிசாக தட்டிடணும். நம்ம உள்ளுக்கு வச்சுருக்க பூரணம் வந்து வெளியில் வரக்கூடாது. அது நம்ம வந்து மாவு நல்லா பிணைஞ்சிருக்கனால இழுப்பட்டு வரும் நல்லா மாவு. பாருங்கள், இப்படி நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்துடணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இந்த மாதிரி தட்டுப்பட்டு வந்திருக்குதுன்னு. இப்படி எல்லாத்தையுமே நம்ம தட்டி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம அந்த மாதிரி ரொட்டி கல் அடுப்பில் வச்சு அது நல்லா சூடானதுக்கு அப்புறமா அது கூட கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கணும். மேலே நீங்கள் வந்து நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பட்டர் தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க அந்த கடலை போலிகளை அதில் வச்சு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து மூணு மூணு செட்டாக வச்சு வேக வைக்கிறேன். இதை வந்து சுட்டு எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா கூட வச்சு சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து லேசாக இந்த மாதிரி பட்டர் மேலே தடவிடணும். நீங்கள் இதை நல்லெண்ணெய் விட்டு செய்யலாம், நல்லெண்ணெயிலையும் சேர்த்து செய்யலாம். நம்மளோட கல்லில் வந்து நல்லெண்ணெயை தடவிட்டும் நம்ம இந்த மாதிரி கடலை போலியை சுட்டு எடுக்கலாம். பாருங்கள், இப்போ இது வந்து நல்லா ஒரு பக்கத்தை இப்படி நல்லா வேக வச்சதுக்கப்புறமா இதை திருப்பி திருப்பி இந்த மாதிரி போட்டு வேக வைக்கணும். இப்போ நான் வந்து திரும்பவும் இந்த மாதிரி தட்டி எடுக்கிறேன். பாருங்கள், நம்ம வந்து கடலை மாவை வந்து நல்லா பிணைஞ்சனால நமக்கு ஈஸியாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகி வருது, ஸ்மூத்தாக இருக்குது. பாருங்கள், உள்ளுக்கு வச்சுருக்க பூரணம் வெளியில் கொஞ்சம் கூட வரலை. பாருங்கள், இப்போ இது வந்து நல்லா திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்துக்கணும். ஓகே, இப்போ பாருங்கள் இந்த மாதிரி இது எவ்வளோ அழகாக வேக வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள்.
இப்போ இதை திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா வாசமாக இருக்குது. இப்போ பாருங்கள், இது நல்லாவே வெந்து சுட்டு வந்துருச்சு. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம வந்து இதை சுட்டு எடுத்துடணும். ஓகே, இப்போ வந்து இந்த சைடுகளெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டோம்னா அதுவும் நல்லா அந்த மாதிரி வெந்து வந்துடும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இப்படி திருப்பி திருப்பி நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி இது கோல்டு கலராகி வரணும். இப்போ நம்ம அதை எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், உங்களுக்கு இப்போ விளங்குதாக இருக்கும் எவ்வளோ சாஃப்டான ஒரு ரொட்டி ஒன்று கிடச்சிருக்குன்னு நமக்கு. இதை வந்து நம்ம உப்புட்டுன்னு சொல்லலாம், கடலை போலின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இப்போ திரும்பவும் கல்லுக்கு பட்டர் சேர்த்துட்டு இன்னொரு 3 செட்டை இதில் வச்சு திரும்பவும் இதை வந்து வேக வச்சு எடுக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம உருட்டி எடுத்துருக்க எல்லா மாவுகளையுமே தட்டி எடுத்துக்கணும். தட்டி எடுத்து இப்படி நம்ம கல்லில் வச்சு இது எல்லாத்தையுமே வேக வச்சு எடுத்துக்கணும். இடைக்கிட இந்த மாதிரி பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமுமே திருப்பி திருப்பி நல்லா வேக வச்சு எடுக்கணும். பாருங்கள், இது வந்து இப்போ நம்ம வந்து மற்ற பக்கம் திருப்பிட்டேன். ஓகே, இப்போ இதுவும் நல்லா வெந்துருச்சு. இதையும் நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ வந்து இன்னொரு 3 செட்டு நான் வந்து சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி பட்டரை வந்து கல்லில் தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு நம்ம செஞ்சுருக்க இந்த கடலை போலியை இதில் தகரத்தில் வச்சு நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம ரொட்டி வேக வைக்கிற மாதிரி தான் இது ரெண்டு பக்கமுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இது இப்படி தான் நமக்கு கடலை போலி கிடச்சிருக்கு. பார்க்கவே எவ்வளோ ஆசையாக இருக்குதுன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.